பேர் என்ன? உன் பேர் என்ன? ஏன் அழுகுற? புள்ளைக்கு என்ன அவ்வளோ வேகம்? உன் பேர் என்ன? ஆம்பளை புள்ள. உன் பேர் என்ன? சிவா. எப்படி செத்த நீ? எப்படி செத்த? டேய், எப்படி செத்த? எப்படி செத்த சொல்லு. எப்படா செத்த? டேய், தண்ணியில செத்துட்டியா?
தண்ணி
சரக்கடி செத்தியா? தண்ணியில செத்தியா? டேய், இங்க பாரு, தண்ணியில செத்தியா சரக்கடி செத்தியா?
தூக்கு போட்டு செத்து போயிட்டேன்.
ஏன் தூக்கு போட்டு செத்த சொல்லு. ஏன் தூக்கு போட்டு செத்த?
கொண்டு போட்டாங்க.
கொன்னு அப்படி சொல்லு. கொன்னு விட்டாளா? எந்த ஊர்ல உனக்கு?
நாட்டுச்சேரி நாட்டுச்சேரி.
நாட்டு? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? டேய், இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எப்ப பிடிச்ச?
சம்மந்தம் இல்லை.
எப்படா பிடிச்ச?
மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷமா ஒரு பொம்பளை பிள்ளை மேல இருந்து என்ன கெடுதல் பண்ண சொல்லு.
போயிடுறேன்.
என்ன கெடுதல் பண்ண? என்ன கெடுதல் பண்ண?
ஒன்றும் பண்ணல.
ஒண்ணும் பண்ணாம இந்த பிள்ளை மேல இருந்தா நீ உனக்கு வயசு என்ன ஆகுது? வயசு என்னடா?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு வயசு. ஒரு கல்யாண பிள்ளைய பிடிச்சி போயிடுறியா?
பிடிக்க போயிடுறேன் போயிடுறேன்.
உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்கா அந்த பிள்ளை மேல?
நிறைய இருக்காங்க,
நிறைய பேர் இருக்காங்களா?
சாமி இருக்காங்க.
அது இருக்கட்டும். உனக்கு இப்ப என்ன வேணும்? ஏதாச்சும் வேணுமா? வாழைப்பழம் வேணுமா? என்ன தண்ணி கொண்டுறான்.
தண்ணி தண்ணி கொடுங்க.
கொண்டாட தண்ணியா? கொண்டாட தண்ணியா? கொண்டாட தண்ணியா? கொண்டாட தண்ணியா? சிரிப்பு. நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், தாளம் போட்டுருக்கேன். குடி, குடா தண்ணியா. குடி. போதுமா? சத்தியம் பண்றியா?
ஏன்
இந்த குடி, நல்லா குடிச்சுக்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், மயில மேல இறவு போடுமா இப்படி அது புரிஞ்சு போட பார்த்துக்கோ. போனா போகணும் பார்த்தாக்க. நல்லா குடிச்சுக்கடா தம்பி, நல்லா உன்னை குடிச்சுக்க. ஏய், போதுமா? கொண்டா. சந்தன் வச்சுக்கிறியா? யாரை வச்சுக்கிற?
தண்ணி
தண்ணியே வச்சுக்கிறியா? நான் கூட புள்ளைய வச்சுக்கிறியா நினைச்சேன். சரி, சத்தியம் மட்டும் போறியா?
போறேன்.
ஆ, வயசு கொடுத்த சும்மா மயில மேலே இறவு நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நம்ம ஆட்டிக்கிட்டு. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா
சமயத்து ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தம்
பாலடி கர்ப்பமன சத்தியமா?
பாண்டிகாரம்
பாலடி கர்ப்பமன சத்தியமா?
அலையடி கருப்பு சத்தியமா
இங்க கூப்பிடுறது தெய்வமான சத்தியமா?
நீ கூப்பிடுற தெய்வம் இல்லை சத்தியமா போறேன்,
இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
திரும்ப வர மாட்டேன்.
முக்காலும் சத்தியம்.
முக்கால் சத்தியம் சொல்லு.
சத்தியம் இங்கே போற மேல இல்லை, டியூப்லைட்டை பார்த்தல, கீழே சுடத்தை பார்த்தா பாரு.
ஆமாம் ஆமாம்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்காலு சத்தியமா போயிடுறேன்.
சத்தியம். ஏய் இந்திர அடுத்தால பார்க்க நடிக்காத.
அடுத்து அடுத்து அடுத்தது
எந்திரி எந்திரி அடுத்தால இன்னும் வேலை இருக்கல. எந்திரி எந்திரி.
சரி சரி.
இந்த தண்ணியை குடிச்சுக்க. உன் மகால் தண்ணி தான் குடிச்சுக்க. படபடன்னு வர வேண்டி சுருக்கு எடுத்து போடுவேன். அடி வா வா அப்படி வா அப்படி அடி வா அடி வா வா அப்படி வா அப்படி. என்ன பெண் அழுவுது ஆண் அழுவுது? உங்க பேரு?
போகிறோம்னு சொல்லி
உங்க பேர் என்ன?
செல்வி.
செல்வி. எந்த ஒரு செல்வி நீங்க? செல்வி. ஏ புள்ள அழகா இருக்கு, தொந்தரவு பண்ணக்கூடாது.
தொந்தரவு பண்ணல சொல்லி ராஜா.
எந்த ஒரு செல்வி? ஏய் எந்த ஊரு? இங்க பாரு, எந்த ஊரு? ஏய் எந்த ஊரு?
சரி
நாடு. நீ எப்படி செத்த? எத்தனை வருஷம் ஆச்சு செத்து? செல்வி நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? செல்வி நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
சொல்றேன்.
சொல்லு, எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ இது
வாழவே இல்லையே.
வாழலாம் நான் என்ன பண்றது? இந்த புள்ளக்கிட்ட என்ன வாழ முடியும்? நீ சாம்பு என்ன வயசு இருக்கும்? அப்ப இந்த புள்ளட்ட வாழ வந்தியா? செத்து நீ எப்படி வாழ முடியும்? உயிரோட இருந்தா வாழணும். ஏமாட்டுக்கார செத்து எப்படி வாழ முடியும்? இந்த புள்ள மேல இருந்து வாழலாம்னு வந்தியோ? அப்படின்னா நீ இருக்க முடியாது. உனக்கு என்ன வேணும் இப்போ அந்த புள்ளோட்டு போறதுக்கு? ஏய் என்ன வேணும் செல்வி? என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டேன். ஆ செல்விக்கு ஒன்று அதுக்கு நான் என்ன பண்றேன்? நான் வாழ வைக்க முடியும்? என்ன வாழ முடியாது? வாழ்ந்துக்கிறியாடா?
அப்படியெல்லாம் வாழ வைக்க முடியாது.
இல்லை வாழ்ந்துக்கிறியா?
ம் அது வேணாம் வேணாம், நம்மளுக்கெல்லாம் வேணாம்.
செல்வி வாழலையா? உன்னை கல்யாணம் பண்ணி தானே. இங்கே பாரு, இந்த கல்யாணம் என்கிட்ட கொடுக்க கூடாது. இந்த புள்ளோட்டு போட உனக்கு என்ன வேணும்? டேய் என்ன வேணும்? டேய் என்ன வேணும்னு கேட்டேன். ஆ இப்படின்னா என்ன வேணும்? ஆ இது ஆ என்ன வேணும்? டேய் என்ன வேணும்? பூ பூ கொண்டா.
பூ பூ
பூ பூன்னு சொன்னா சொல்ல கூட முடியல. வாய் வாய் சிக்குது.
இந்தாத்தா செல்வியாத்தா இந்தா வச்சுக்க, கொண்டே இருந்தா வச்சுக்க. அப்பாடி வச்சுக்க ஆத்தா, வை கொண்டையில. எங்கத்தா பின்னு? உனக்கு மாமா வரலாம் பார்க்குறவா. இந்த பின்னு இந்தா. பின்னு வேண்டாமா? வேணாமா? இந்த வச்சுக்க. வேற என்ன வேணும்? டேய் வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? பொட்டு பொட்டு அதான் சாணம் தான் சொல்லுவா. பொட்டு ஒட்டு பொட்டு ஸ்டிக்கர் பொட்டு. இந்தா. அது என்ன அழகு பாரு, சூப்பர்ரா. செல்வின்னா செல்வி தாண்டா.
செல்வி
செல்விங்கிற பொண்ணே நீ கல்யாணம் பண்ணுறா நல்லாயிருக்கும். சரி வேற என்னம்மா வேணும்? வேற என்ன வேணும்? போயிடுறீங்களா? சத்தியம் பண்ணுறீங்களா? பைசா கொடுங்க. ஏதாவது பெரிய பிள்ளைங்க பாரு, அதான் கீழே விட்டுறாங்க. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா ஆண்டு கரும்பு கூப்பிட்ற தெய்வமே சத்தியமா போயிடுறேன்.
தமிழ் தாத்தமிழ் சத்தியமா? பாலி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன். முதல்ல பூ எடுத்து அங்கிட்டு போட்டுக்கோங்க. போகும்போது எடுத்துகிட்டு போயிருங்க. எடுங்க பூவை எடுத்து போட்டு சத்தியம் பண்ணுங்க.
அம்மா ஃபோன் பேசுகிறாங்க, அங்கிட்டு போம்மா.
யாரது போன அப்படி குண்டத்தில் போடு, தூக்கி போட்டு போகும்போது எடுத்துகிட்டு போ. நல்லா கசக்கி போடு, யாரும் வச்சிடக்கூடாதுல்ல, கசக்கி போடு. ஆ அப்படி தூக்கி போடு. போகும்போது எடுத்துகிட்டு போ. போட மாட்டியா? போட மாட்டியா?
இதை போடுங்க.
வச்சுக்க, உனக்கு தான் தரேன். சத்தியம் மட்டும் போ. நானும் தரலங்கிறேன். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியம் சமயபுரத்தா
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பூக்கெல்லாம் பங்கு போடக்கூடாது. இங்கே கூப்பிட புள்ளமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா?
இங்கே கூப்பிட்றது போயிடுறேன்.
இந்த புல்லட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியம் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா
பூவை கொண்டுட்டு போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
எந்திரி. அடுத்த ஆள் யார் இருக்கான்னு பார்ப்போம். இருக்கா இல்லையான்னு பார்த்துப்போம், செக் பண்ணி போவோம். ஏன்னா பூவை கீழே போட்டு வேணும் முடிச்சு பாசமாக செல்லியை கொடுத்துட்டு போது தூக்கி எறியாடா நீ. வா.
எனக்கு வேணாம் அந்த பூ.
ஆ அடுத்தாலும் வா. அடே அப்படியே வா, அப்படியே இறங்கி வா. முடி தள்ளி வா, முடி தள்ளி வா. ஐயா யாருக்கான்னு பார்ப்போம். வா அப்படியே. அப்படியே அப்படியே வா அப்படியே. ஆய் வந்துட்டியா?
வந்துட்டேன்.
ஏ அப்பாடி, யார் வந்திருக்கீங்க? யாருன்னு சொல்லுங்க. யார் வந்திருக்கீங்க அப்படின்னா இப்படி எல்லாரும் தான் காட்டுவாங்க. யாரும் தெரியும் சொல்லுங்க, சொல்லுங்க யாருன்னு.
ஒட்டடிக்க சொல்லுது.
என்ன எப்படி ஓரமா நீ அடியா வையா ரெடியா இருக்க கொண்டா. எல்லாம் தெளிவாக தான் இருக்கு. நீ அடிக்க விடுறதுல வேடிக்கையா இருக்க. வா, என்ன சொல்லி அடிக்கணும்? பேரை சொல்ல அடிக்க முடியும். தன்னானே தன்னானே தானானே தனநானே தனநானே தானானே சொல்லி சொல்லி ஆடி வர தனநானே புயல்களை நிற்க வர தனநானே மஞ்ச மஞ்ச உடையோட செவ்வாழையா யாருமா சொல்லுவோம்? அப்பதான் வாட முடியும். யாருன்னு சொல்லுங்க. ஆனா பெண்ணா?
ஆண் முனி
பேரு என்ன முனி நீங்க? என்ன முனின்னு சொல்லுங்க. என்ன முனி நீங்க?
முனி வந்திருக்க, முனி வந்திருக்கேன்,
எந்த முனி? முனி எந்த ஒரு முனி? எந்த முனி? பேர் என்ன முனி? அதை சொல்லுங்க. நீ காவலுக்கு வந்தீங்களா என்ன பண்ண வந்தியா?
காவலுக்கு வந்திருக்கேன்.
இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
யாப்பட்ட குஞ்சு,
ஓம்ட்டு குஞ்சா? சரி உங்க முனி சரி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
யாப்பட்ட குஞ்சு.
நீங்க தான் பாதுகாத்தீங்களா? சரி உங்க உங்க பேரை சொல்லுங்க, நான் சொல்லி அடிக்கிறேன்.
ஆமா,
உங்க பேரை நான் என்ன முனி நீங்க? முனிக்கு பேர் வச்சிருப்பாங்கல்ல, என்ன முனி?
ரெட்டி முனி.
வேட்ட முனி, வேட்ட முனி, வேட்டையாடி வாயா, விளையாடி விளையாடி வாயா. உன் குஞ்சா காத்ததுக்கு கோடி நல்லா கோடி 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 சரணா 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 இன்று போல என்றுமே பாதுகாப்பாளி இருந்து பக்கத்துணையா இருந்து கொட்டமணி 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 வெட்டமணி வெட்ட. எப்ப யாருக்கும் அந்த புள்ளோட வந்திருக்கா? கொட்டமணி உண்மைதானா? என்ன இப்ப நீ உன் புள்ள தானையா? அப்படி யோசிக்கிறேன். பொம்பளை பேசாம இருக்கிறேன். இருக்கா இல்லையா? சத்தியமா இருக்கு.
எந்த எல்லையில இருக்கு?
வாங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, வாங்க.
அப்படி சொல்லணும். ஆ வர்றேன், வாங்கப்பா. உங்களை தான் கூப்பிடுது, வாங்கப்பா. விழுந்து கும்பிடுங்கடா, வாடா, வாங்க வாங்க. ஆ பேசுங்க. எங்கன்னு கேட்குறா, எந்த இடத்துல இருக்கான்னு.
வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, வா.
போ. ஆ போச்சுடா போச்சு. ஆ ஆ வா, கூட்டிட்டு போங்க பனைமரத்துக்கு போங்க. சொல்லு.
உன்கிட்ட எதையும் கேட்டனா? நான் கேட்டனா? நீ கேட்டனா? எதுவும் கேட்டனா உன்கிட்ட?
கேட்டுச்சா கேட்கலையா?
உன்கிட்ட நான் எதையும் கேட்டனா? கேட்டனா?
ஏன் புள்ளைய விட்டு விலகிக்க?
ஆ
நான் படுற பாடுபடும்.
உன் பிள்ளைக்கு நான் காவலுக்கு தான் வந்தேன்.
சரி.
ஏன் அப்ப ஏன் இந்த சித்திரவதை?
உன் பிள்ளை
அப்போ ஒவ்வொரு கண்காரன் சொன்னதுனால தானே நாங்கள் செஞ்சோம்.
ஆ ஒவ்வொரு லக்கையில ஏன் இந்த மாதிரி என்னை
ஒவ்வொரு கண்காரன்.
எதுவும் கேட்டனா நான் உன்கிட்ட?
கஷ்டப்படுத்துற?
ஏன் மட்டும் குஞ்சு நீ?
சரி,
ம், அப்ப எந்த எல்லையில இருக்கிற?
ஏன் குஞ்சு?
நீ இருக்க எல்லை எந்த எல்லை?
ஏன் குஞ்சு?
நீ இருக்கிற
நீ எந்த
ஏன் குஞ்சு?
எல்லை எந்த எல்லை?
எல்லையில இருக்கிற?
உன்கிட்ட ஏதாவது கேட்டனா?
எந்த எல்லைன்னு சொல்லு. எந்த
மாலை கட்டி போடு,
போடுறேன், போட்டிருக்கேன், நிறைய மாலை
போட்டாச்சு
மாலை கட்டி போடு.
போட்டிருக்கேன்.
போட்டாச்சு போட்டாச்சு.
அதைத்தானே கேட்டேன் உன்கிட்ட, அதைத்தானே கேட்டேன்.
ம் ம்
ஏதாவது கேட்டனா?
எங்க வாழைக்கட்டி பா
மாலை போட்டேன், ஆனா எந்த எல்லையில போடுறேன்?
உன் பேரை சொல்லு.
வாழைக்கட்டையில ஓடுமா மரத்துல ஓடுமா? விவரம் கிளத்தா
அதான் கேட்கிறேன்.
பாலை கட்ட,
என்ன விவரம்?
ஆ
ஏன் மட்டும் பாலை கட்ட,
அப்படி
பாலக்கட்டையில தான் போட்டுவேன்.
அப்படி சொல்லணும்.
கொண்டாந்தா போட்ட உள்ள.
ஏன் மட்டும் பாலை கட்டையில போடுன்னு தானே சொன்னேன், வேற கேட்டனா?
வேலில் போட சொன்னேன், வேலில் தானே போட்டேன். ஒன்று
போட்ட
உன் தங்காரங்கிட்ட அவரு தண்டுழியம்
தொண்டியம். ஆ
போட்ட
பார்க்குறவர்கிட்ட சொல்லித்தானே போட்டோம்.
ஆ
போட்ட
ஆ
ஆ
இல்லைன்னு சொல்லல, போட்ட
ம்
சரி சரி
செஞ்ச.
ம் என்ன வெள்ளி காப்பு முத தானே வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
நான் காவலுக்கு தானே வந்தேன், நான் காவலுக்கு தானே வந்தேன், காவலுக்கு தானே வந்தேன்,
எனக்கு எங்க வாங்கி கொடுத்த ஏத்தா? வெள்ளிக்காப்பு எனக்கு வாங்கி கொடுத்த
சரி.
காவலுக்கு தானே வந்தேன்.
நீ காவலுக்கு வந்தேன்னா என் பிள்ளைய எந்த அளவுக்கு வச்சிருக்கிற?
என்ன பண்ணுனே என்ன பண்ணுனே?
ஆ வச்சிருக்கதையும் ஒன்று
உங்களை நான் என்ன ஒன்றும் என் பிள்ளைய ஏன் இந்த பாடுபடுத்துறீங்க வந்து உங்க.
நீ ஏன் குஞ்சா இல்லையா?
ஆமாம்
ஆமாம்.
ஏன் மட்டும் குஞ்சு?
ஆமாம்.
உன்னை நான் காவ காவலுக்கு தானே வச்சிருந்தேன்.
நீ எத்தனை வருஷமா இருக்கேன்னு உனக்கு தானே தெரியும்.
சரி, என்ன
நான் படுற சித்திரவதை, நான் படுற அவஸ்தை இது.
ஏக்கா கேட்குறியா? நீ கேட்குறியா? ஆத்தா அப்பாய் புதுசா கேட்குறியா? நான் கேட்கவா?
ஆ கேளுங்க சாமி.
நீ விட்டு நான் பேசிக்கிறேன்.
சரி கேளுங்க, நீங்களே கேளுங்க நீங்க.
ஐயா முனியா, பாலக்கட்டை கோட்டை முனியா.
ம்
சொல்லுங்க.
சரி, உன் பிள்ளைகிட்ட வந்துட்ட. நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் வைக்கிறேன், விடு. இதை விட்டு இந்த பிள்ளைய விட்டுரு. உன் மச்சான் நிதித்து வைக்கிறேன். நீ ஆமா ஆண் தெய்வம், பொண்ணு மேல என்னமா வரணும்?
ஆமா
அதுக்கு வயசு பிள்ளையெல்லாம் இருக்கு.
ஆ அதுதான் கேட்குறேன்.
இரா தனி நான் பேசிக்கிறேன், நீ போத்தா அங்கிட்டு போற.
சரி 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 கேளுங்க.
பஞ்சாயத்தை நான் முடிவு பண்ணிக்கிறேன். போடு. நீ பஞ்சாயத்து நீ செய்ய, நான் பேருக்கு பஞ்சாயத்து சாமி பஞ்சாயத்து பண்ற நான் தான். ஐயா நீங்க பாதுகாத்த வரைக்கும் சந்தோஷம்.
சொல்லுங்க.
இந்த பிள்ளை கல்யாணம் காட்சி ஆகணும்.
சரி. ஆமா ஆமா, நான் எடுத்துக்கல, நான் எடுத்துக்கல, நான் பொறுப்பு இல்லை.
மாசம் மாசம் மாதவிடை ஆகும். இந்த ரத்தம்லாம் போச்சு, நீ ஆம்பளை இருக்க வேண்டாம். நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்றதை கேளு. முதல்ல கட்டுப்படியா பட மாட்டியா?
சொல்லுங்க. கட்டுப்படுவேன், நான் கட்டுப்படுறாளு.
கட்டுப்படவில்ல. நான் சொல்ற நீ ஆபத்துல வந்து காப்பாத்தா போதும். எப்போ வந்து பிள்ளை மேல இருக்க வேணாம், ஒதுங்கி போய் உங்க எல்லையில இருக்க. பிள்ளைக்கு பாதிப்புனா வந்து நீ காக்கணும். ஏன்னா மாசம் மாசம் அந்த பிள்ளைக்கு பிரச்சனை இருக்கு.
நான் எடுத்துக்கல, நான் எடுத்துக்கல, அத நான் எடுத்துக்கல.
நீ ஒதுங்கிக்க வேண்டாம். அப்புறம் யார் எடுத்தது? உன நான் சொல்ற கேளு, ஆண் தெய்வம் புள்ள மேல அணையக்கூடாது, சரியா?
சரி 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 சரி, நான் போயிடுறேன்.
நீங்க எல்லையில இருந்து பாத்துங்க. இந்த நிமிஷமே விலை விலை நின்று பிள்ளை பாதுகாப்பா இருக்கணும். எனக்கு சத்தியத்தை கொடுத்துட்டு உன் எல்லைக்கு போயிரு. வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு மாலை கட்டி போட்டு சாமியை கும்பிட்டுக்க. வயசு கொடுத்தா.
வைங்க, போயிடுறேன்.
ஆ ஆ முக்கால் சரி, முக்கால்
நான் தொந்தரவு பண்ணல.
அது என் எல்லையில உள்ளதானான்னு
சத்தியமா
எங்க எல்லையில உள்ளதாங்க?
கேளுங்க. என் எல்லையில உள்ளதானு கேட்டுக்கோங்க.
அந்த ஓ எல்லையில உள்ளதா வெள்ளம் விளக்கறையா கால ஊத்திட்டு இருந்த
ஓ எல்லையில உள்ளதே தான், ஓ எல்லையில உள்ளதான், வேற யாரும் இல்ல.
விளக்க மாத்த அடிச்சுதான் வா வா. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தாமல சத்தியமா, பாலையாடி கர்ப்பமல சத்தியமா, இந்த புள்ள மேல எந்த தொந்தரவு பண்ண மாட்டேன்.
சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாலடி கர்ப்பமல சத்தியமா? இந்த புள்ள மேல வந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், பாதுகாப்பா தான் இருப்பேன். இருந்து
பாதுகாப்பா தான் இருந்தேன், இருப்பேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியம் போயிடுறா போயிடுறா. தூக்குடா புள்ளைய, எழுந்துரு பாபாய். நிமித்து நிமித்து, திருப்புங்க, காலை திருப்புங்க.
இந்த விடு
நட்டம நின்று, நட்டம நின்னையா?
இந்த திரும்பியா ஆ காலை பிடி.
இங்கே இரு, இங்கே இரு.
ஆ இங்கிட்டு வா, இப்படி ஒதுங்க ஒதுங்க. தீர்த்து அடிப்பேன், பிள்ளை விட்டு அழைக்கணும்.
முடியும்.
ஆ ஏன் என்னன்னு சொல்லு.
ம்
திரும்ப இப்படி இப்படி திரும்ப இங்கிட்டு திரும்ப. ஓடாதையா, கீழே விழுந்தா பிடிக்கும். ஏன்னா ஓடுற பொம்பளை பிள்ளை மாதிரி. நிமிரு, தொடாம நிமிரு.
இங்கிட்டு போய்யா,
நான் சொல்றேன்.
சொல்லு.
அங்கிட்டு போய்.
சத்தியம் மட்டும் இல்லை, நீ உன் எல்லைக்கு போயிட்டு இருக்கணும். தீர்த்த எடுப்பேன், உன் எல்லைக்கு போயிடணும். அதான் மரியாதை.
அவங்க தங்கச்சி இருக்கேன் நான்.
அவங்க தங்கச்சி பேர்
காளியம்மா.
காளியம்மா. எங்கே இருக்க நீ காளியம்மா?
உங்க தங்கச்சி தானே.
இப்போ பேசுற காளியம்மாவா? உன் முனியோட தங்கச்சியா? எதுக்கு இந்த பிள்ளை மேலே இருக்கீங்க? ரத்தத்தை குடிக்கவா? ஆ, ரத்தத்தை குடிக்க இருக்கீங்களா?
இல்ல.
அப்புறம் ஏன் இருக்கீங்க இந்த பிள்ளை மேலே? அண்ணன் தங்கச்சி சேர்ந்து வந்திருக்கீங்க. சரி, இந்த புள்ள வாழணும் சரியா? உனக்கு ரத்தம் கொடுக்க அந்த புள்ள பத்தாது, வேண்டாம் சரியா? இந்த புள்ளையோட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும்? போயிடுறியா? என்னது அடிக்கிறமாடா? இதாண்டா எனக்கு பழக்கம். என்னடா அப்படி பண்ண தொடங்கி? காளி என்ன காளி நீங்க?
குதிரைக்காளி.
அப்படி போ, ரத்தம் குடிக்கிற காளி புரிஞ்சா இல்லையா? அடி காட்டேரி காளி, உதிரக்காளி, காய் குடிக்கும் காளி, வயிற்றுல ரத்தத்தை குடிக்கும் காளி, ஆவேசமா ஆடி வாடி காளி, உதிர காளி, காட்டேரி காளி, குதிரை காளி, குதிரை காளி, காட்டேரி காளி, ஆடி வாடி ஆடி வாடி ஓடி வாடி, ஆட்டக்காளி ஆட்டக்காளி, ரத்தத்தை குடிச்சு அவமானப்படுத்து தெம்ப எடுத்து இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தி அச்சு வேற எடுத்து எல்லாம் பிடுங்கி காத்தேன் கா காத்தேன் கிழிச்சேன் எல்லாம் பண்ணு. இந்த உடம்பு போட்டு போறேன், சந்தோஷமா போறேன். போறியா?
போறேன் போறேன்.
ஆ, வயசு கொடுத்த என்ன என்ன அடிக்க?
அடிங்க அடிங்க.
என்னடா அடிக்க அடிக்கிறது வேலையாது? அடி காட்டேரி உதிர காட்டேரி காளி. அந்த எல்லையில அஞ்சு வீட்டு காளி இருக்கு, நீ பாத்திருக்கியா? அந்த காளியுமே ஓ இல்லை இல்லையா?
அது ஏன் இல்லை இல்லையே, ஏன் இல்லை இல்லையே, ஏன் இல்லை இல்லை.
இந்த பிள்ளைக்கு சம்பந்தம் இல்லையா? நீ உன் எல்லையில உன் ஆட்டம் தானா?
ஏன் அக்கா அங்கே இருக்கா?
எங்கே இருக்கா?
ஆமக்குடி எல்லையில எல்லை எல்லையில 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 ஆமக்குடி எல்லையில
ஆமக்குடி எல்லையில், ஆமக்குடி எல்லையில அஞ்சு வீட்டு காளியாக ஓடி வராளாம். இங்க பாரு, ஓய், இந்த புள்ளையோட்டு இப்ப போயிடணும். என்ன சொல்ற?
போறேன்.
வயசு கொடுத்த இவன் ரத்தத்தை குடிச்ச காளி. அண்ணன் காவலுக்கு தங்கச்சிக்கு.
அடிங்க
ஆ முடியாது, நின்னுமே முடியாது, என்ன முடியாது. முக்கால் சத்தியமா? ஏய், முக்கால் சத்தியமா? இங்க பாரு, இங்க பாரு, பிரிச்சுடுவேன் என் குணம் தெரியாது.
அடிங்க.
அப்புறம் ஓரளவு மரியாதை கொடுத்தா மரியாதை அவ்வளவுதான். இந்த புள்ளையோட்டு போயிடணும். என்ன சொல்ற?
போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா? அங்கேயே கும்பிடுற வழியை பார்த்துக்கிறாளாம் போறதுக்கு. போயிரியா? இதே வழியில ஓடி போயிடணும். முக்கால் சத்தியமா?
எங்க அண்ணன் இருக்காங்க, இந்தா இருக்காங்க எங்க அண்ணன்.
எங்க இருக்காங்க? பாத்துக்கிட்டீங்களா? அண்ணன் பனைமரத்துல இருப்பாங்க, சேர்ந்து நீங்க போயிருங்க. பனைமரத்துல இருக்கிற விட்டு போயிருங்க, அவளை கூட்டி போயிடாங்க. உங்க கூட வந்தவளை கூட்டிட்டு போயிருங்க சரியா? பனைமரத்தை கூட்டி போனா இங்கேயா இருக்கு, அவளுக்கு இருக்குது. முக்கால் சத்தியமா?
முக்காலு சத்தியமா.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா.
பாடி கற்பனை சத்தியமா? பாலடி கற்பனை சத்தியமா?
பாளையடி கருப்பர் மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா?
இங்க கும்புற தெய்வம் மேல சத்தியமா.
கூப்பிடுற தெய்வமான சத்தியமா?
கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா.
இந்த புல்லோட்டு போயிடுறேன்.
இந்த பிள்ளைய விட்டு போறேன்.
முக்காலும் சத்தியமா போறேன், திரும்ப வர மாட்டேன்.
முக்காலு சத்தியமா போறேன். இந்த பிள்ளைய விட்டு வர மாட்டேன்.
அப்படி பண்ண மண்டை கிழிஞ்சிருக்க. தூக்கு தூக்கு தூக்கு.
இதான ரத்தத்தை குடிச்சது. புரிஞ்சா? புரிஞ்சாத்தா? எது கங்கணக்காரன் சொல்றான்னா போய் கவுத்த வைக்கிறான். வாங்க எழுந்திரிக்க, ஓடி போயிடணும். அண்ணனை கூட்டிட்டு ஓடிடணும். நீ எல்லாம் புள்ளைய பத்தி எப்படி வளர்த்த?
ஏற்கனவே
தூக்கு தூக்கு தூக்கு, மேல தூக்கு.
தூக்கு மேல.
புடியானா விட்டுட்டு ஓடுறாயா? என்னமோ அவனை கூட்டிட்டு போக போகுது காளி மாதிரி.
அப்படியே நிப்பாட்டு.
குடி, இதை குடி. நல்ல குடும்பம் பண்ணியிருக்கப்போ ஒதுங்குமா, நாங்கள் பார்த்துக்கிறோம். குடி, கை கொடுங்க. பேர் என்னம்மா? எந்த ஒரு தனலட்சுமி? சிரிப்பை பாடுறா. இதெல்லாம் அட்ரா அட்ரா நீ வேணா இப்படி தனலட்சுமியா? போங்க, சிரிப்பை பாருங்க.